நடிகை கீர்த்தி சுரேஷ் என்றாலே ஒரு காலத்தில் அவரது ஹோம்லி லுக் தான் ரசிகர்களுக்கு நினைவுக்கு வரும். படங்களில் கிளாமர் சுத்தமாக இல்லாமல் அவர் நடிச்சிட்டு வருவாங்க. அதை பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அவங்களும் சமீப காலமாக கிளாமர் காட்ட தொடங்கிட்டாங்க. உடல் எடையை குறைச்சதுக்கு அப்புறம் அவர் படங்களிலும் தாராளமாக கவர்ச்சி காட்ட தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில் நேற்று மும்பையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவங்க படு கிளாமரான உடையில் வந்திருக்காங்க. அது பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு.